வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக பேரதிர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கு. அவ்வப்போது கடுமையான சரிவு இருந்தாலும் அந்த கடுமையான சரிவை மீறி மிக கடுமையான ஏற்றங்களும் உச்சங்களும் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக உச்சங்களே தொட்டுட்டு இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் பத்து பைசாவும் ஒரு கிலோ மூன்று லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து நூறாக காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை அவ்வப்போது சரிவுகள் இருந்தாலும் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே முப்பத்தி ஐந்தாயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. ஒரு புறம் உலக சந்தையில தங்கத்தோட விலையானது அச்சுறுத்தும் விதமாக உயர்ந்துட்டே வரவில்லை. அது மட்டும் இல்லாமல் புவிசார் அரசியல் காரணமான நிலவு நிகழ்வுகள் காரணமாகவும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் தாறுமாறாகவும் தடாலடியாக உயர்ந்துட்டு இருக்கிற இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினைந்தாயிரத்து எட்நூத்தி எழுவத்தி நான்கு ரூபாயா இருக்கு. இதே வேளை சவரன் விலை பார்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ரெண்டா இருக்கு. அரை பவுன் அறுபத்தி மூன்றாயிரத்து எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இந்த ஏற்றத்துக்கு ஒரு முடிவு வந்தா போதும் அப்படிங்கிற நிலைமை தான் மக்கத்துல மக்கள்கிட்ட இருக்கு. இது வந்து நடக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் சவரனுக்கு காணப்படுது. ஒரு வாரம் கூட இன்னும் முழுசா முடியல, அதற்குள்ள இந்த அதிர்ச்சி. அதே போல போன வருடமே பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு இந்த வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாதத்திலே தங்கத்தோட விலையானது பதிமூன்று சதவீதம் மேல உயர்ந்து காணப்படுது. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினான்காயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஓரு ரூபாயா இருக்கு. சவரன் விலை அப்படின்னு அந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து நானூத்தி எட்டு ரூபாவா இருக்கு. இதே வேளையில அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்து இரநூத்தி நான்கு ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இந்த விலையேற்றம் நிற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிர்ச்சியை கொடுத்துருக்க விலை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரம் இல்லை பதினைந்தாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.